யாழ்ப்பாணம் அச்சுவேலி தென்மூலையை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பு செல்வராசா அவர்கள் 12/9/2024 வியாழக்கிழமை அன்று பிரான்சில் காலமானார். அன்னார் காலம் சென்ற அப்புக்குட்டி தம்பு மரியம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சபரிமுத்து மேரி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற எலிசபெத் அம்மா அவர்களின் பாசமிகு கணவரும் ரவீந்திரன், காலம் சென்ற ஜூட், லூக், ஃபயஸ், ஜேம்ஸ் தெய்வேந்திரன், ஷியாமளா, எட்ரியன் ஞானேந்திரன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், ஜெனட் ராதி, இவோன், தயாநிதி, புஷ்பராணி, லோகேஸ்வரி, டெரன்ஸ், பிரியாந்தி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்றவர்களான ஜெயராசா, துரைராசா மற்றும் பொன்ராசா, காலம் சென்றவர்களான சிங்கராசா, நவராசா, ஜார்ஜ் மற்றும் ஆண்டனி ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஃப்ரெட்ரிக், ருசி, தனுஷன், தானியா, செல்வடோர், எலிசா, அன்னா, ஜஹானா, கிளாரா, எரிக், சஜித், ஷாலினி, லாரண்ட், ஸ்ருதி, தர்ஷிகா, ஜூட், சஞ்சனா, பாவனா, ஹரிஸ் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.